ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட நாகாசுல நேச்சுரல் ஆஃபர் ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாளுடைய ஆர்டர் மட்டும் நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா weight loss powder, calcium and iron powder, weight loss lunch, அடுத்தது பார்த்தீங்கன்னா super fast weight loss drink, இது எல்லாமே இருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஃபர்ல வந்து அதிகமாக வெயிட் லாஸ் காம்போ ஆர்டர் வந்தது. ஸோ இந்த ஒரு நாளுக்கானதை நம்ம டிஸ்பேச் பண்ணிட்டு அடுத்து மறுநாளுக்கானதை நம்ம டிஸ்பேச் பண்ணுவோம். எதனால வெயிட் லாஸ் காம்போ அதிகமான ஆர்டர் வருது அப்படின்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வச்சு பண்றது. இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு மூணு வேளை நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான மூணு ப்ராடக்ட்டுமே நம்மளே கொடுத்துடுறோம். ஸோ அதனால ஈஸியாக இருக்கும் ஃபாலோ பண்றதுக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யறது அப்படின்றது இல்லாம ஹெல்த்தியா சூப்பரா வெயிட் லாஸ் பண்றதுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே நம்மளே கொடுத்துருவோம். அதே மாதிரி எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோவும் நான் அனுப்பிச்சிருவேன். ஸோ நீங்க அதை ஃபாலோ பண்ணும்போதே உங்களுக்கு சூப்பரான இன்ச் லாஸும் வெயிட் லாஸும் இருக்கும். அதனால தான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இந்த வெயிட் லாஸ் காம்போ. அடுத்து பார்த்தீங்கன்னா calcium and iron powder. Calcium and iron பவுடரும் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் கூட நம்ம ஏன் ஃப்ரீயாக கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் லஞ்சு, டின்னர் இந்த மாதிரி பண்ணும்போது இடையில உங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, இல்லை டீ காஃபி குடிக்கணும் போல இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த கால்சியம் அண்ட் அயன் பவுடர் தான் வெயிட் லாஸ்ல இருக்கிறவங்க அதிகப்படியாக எடுத்துப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு உடம்பை வெயிட் ஏற்றவும் ஏற்றாது. இப்போ கால்சியம் அண்ட் அயன் பவுடரோட சத்து மாவை சேர்த்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின்க்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்லாம் வெயிட்டை ஏற்றணுன்றதுக்காக இருக்கும். அது கூட சேர்த்து இதையும் நம்ம எடுத்துக்க சொல்லுவோம். வெயிட் லாஸ் அப்படின்னும் போது இந்த வெயிட் லாஸ் காம்போவோட கால்சியம் அண்ட் அயன் பவுடர் எடுக்கும்போது நம்மளுடைய ஹெல்த்தும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெயிட்னால மூட்டு வலி வருது, இடுப்பு வலி வருது, முதுகு வலி வருது, இந்த மாதிரி சத்து குறைபாடுனால நம்மளுக்கு அந்த மாதிரி பெயின்லாம் இருக்கு அப்படின்னா எல்லாத்தையுமே சூப்பராக சரி பண்ணும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணிட்டு மறுநாள்ல இருந்து திருப்பியும் நம்ம பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு நம்ம கிட்ட அப்படின்றத நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரும் நான் கமெண்ட்ல பின் பண்றேன், அது பாருங்க. வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்க எங்க இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் இல்லாம வரும். ஸோ நீங்க இந்த மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.